அவன் குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார் அப்படின்ற மாதிரி மும்பை பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலேயும் தாறுமாறான டீமாக மாறி நிற்கிறானுங்க ஐயாப்பா. இவனால ஃபஸ்ட்டு அஞ்சு மேட்ச் தோத்தாங்க அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு டாஸ் நம்ம எல்எஸ்ஜி பே பவுலிங்கை சூஸ் பண்ண பேட்டிங் அந்த மும்பை ரோஹித் சர்மாவும் நம்ம ரிக்கில்டன் ரிக்கில்டனே பொறுத்தது போதுன்ற மாதிரி இன்னைக்கு இந்த மேட்சை போட்டு பொல பொலம் அந்த நம்ம சர்மாஜி அவுட் அடுத்த வந்து நம்ம வில் ஜாக்சனும் சூரியகுமார் யாரும் ஆடி சேர்ந்து ஆட சரசரன் ரன்னை சரசரன்னு ஏற்றிட்டு வந்துட்டானுங்க. அதுவும் நாளாக கிழிச்சு தொங்க விட்டா நம்ம சூரியகுமார் யாரும். அடுத்து அந்த ஒருத்த சும்மா தான் ஆட இரநூத்தி பதினஞ்சு ரன்னுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போய் அடுத்த வந்த நம்ம எல்எஸ்ஜி பேட்ஸ்மேன் நம்ம மார்ச் ஆக்கிரமோ ஆக்கிரமம் ஃபர்ஸ்ட் ஒரு அவுட் ஆக அடுத்த வந்து நம்ம ஒருத்த ஒருத்தா ஒருத்தனே சொல்லி சொல்லி எடுத்தானுங்க மும்பை பிடிச்சாலும் மொம்மு பூம்புரா வந்து விக்கெட்டை வளைச்சி வளைச்சி சரக்கு புறக்கு சரக்கு புறக்கு ஸ்டிக்கை தேடி விட்டான்டா ஐயாப்பா. அப்போ மேட்ச் வந்து என்ன சொல்றது இல்லை, ஒன் சைட் மேட்சாகவே தான் போயிட்டு இருந்தது. இந்த எல்எஸ்ஜி பவுல் பேட்ஸ்மேன்ஸ்லாம் ஆஹா ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. நான் பூரா நம்பி மட்டுமே இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதா எப்பா. இவங்க எதுக்கு நம்ம பங்காளி பங்காளி இப்போ சொல்கிறோம் தெரியுதா? எங்கே இருந்த டீமை எங்கே கொண்டு வந்து நிறுத்திச்சு? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவாரா ஐயாப்பா.